ல் எழுத்து வரும் சொற்கள். க இல் கல், ப இல் பல், கா இல் கால், ப இல் பால், பூ இல் புல், வி இல் will, வா இல் வால், வே இல் வேல், நே இல் நெல், நூ இல் நூல், ம ந இல் மணல், அ நி இல் அணில், க இ டி இல் கட்டில், ப ரி ச இல் பரிசல், ப இல்லி பள்ளி, ச இல்லி சல்லி, வீர இல் விரல், சேவையில் சேவல், வானவியில் வானவில், க இப்ப இல் கப்பல், க இம்ம இல் கம்மல், சு இண்ட இல் சுண்டல், மூய இல் முயல், ம இ இல் மயில், கு இ இல் குயில், க ட இல் கடல், அ இல்லி அல்லி, ஈச இல் ஈசல், போயிங்க இல் பொங்கல், வே வே இல்ல இம் வெல்லம், வௌவா இல் வௌவால், சே இங்க இல் செங்கல், ம இல்லிகை மல்லிகை.